ராமேஸ்வரத்தை அடுத்த இந்த பேய்க்கரும்பு பகுதியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அப்துல் கலாமினுடைய மணிமண்டபத்தை பார்வையிடுவதற்காக வந்த நடிகர் சங்க தலைவர் நாசரோடு நம்முடைய செய்தியாளர் தேவேந்திரன் கலந்துரையாடி இருக்கிறார். அதை இப்போது பார்க்கலாம்.
அப்துல் கலாம் மெமோரியல் வந்து திறக்கப்பட இருக்கிறது. இந்த மெமோரியலுக்கு நிறைய பிரபலங்களும் மக்களும் வந்து பார்க்க ஆர்வலாக இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்வையிட்டு சென்றுட்டு இருக்காங்க. அந்த வகையில் நடிகர் சங்க தலைவர் நாசர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட அப்துல் கலாம் அவர்களுடைய நினைவலைகளை பகிர்ந்துக்கலாம். ஐயா, ரெண்டு வருடங்களுக்கு பிறகு இந்த மெமோரியல் எழுப்பப்பட்டிருக்கு, பற்றின உங்களுடைய கருத்து?
மிக அவசியமான ஒன்று. வருங்கால இளைய சந்ததியினருக்கு அவரை பற்றி நினைவு கூற ஒரு மையமாக இருக்கிறது. மற்றெல்லா ஜனாதிபதிகளை விட அவர் அவர் மிகவும் வித்தியாசப்பட்டவராக, அந்த பதவி என்பதை தன்னுடைய அடையாளமாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னுடைய அடையாளத்தை அந்த ஜனாதிபதி பதவிக்கு கொடுத்தார். ஒரு இதுவரை அலங்கார ஒரு பதவியாக இருந்த ஒன்றை அவர் மாணவர்களுக்கும் இளைய சமுதாயத்திற்கும் விழிப்புணர்வு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த அந்த பதவியை பயன்படுத்தி கொண்டார். மிக அவசியமான இது, வெறும் அலங்காரத்துக்காக அல்ல, அவசியமான ஒரு மையம். ஒரு ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு இந்தியாவின் தலை சிறந்த மனிதராக வர முடியும் என்பதற்கு உதாரணமாக இருக்கிறார்.
இந்த மெமோரியலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, இது எப்படி இருக்கு? உங்களுடைய நீங்க நினைச்சிட்டு போன மாதிரி இருக்கா? மாணவர்களுக்கும் கற்றலை நோக்கி நகர்றவங்களுக்கும் இது இந்த மையம் எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் இப்போ நான் எப்படி நினச்சி பார்க்கல இது எப்படி இருக்கும்னு. அவருடைய நினைவுகளை, அவருடைய இப்படி ஒருத்தர் இருந்தார், இப்படி ஒருத்தர் வாழ்ந்தார், இப்படி ஒருத்தர் மறைந்தார், இப்படி ஒரு சுவடுகளை பதித்து விட்டு சென்றார் என்பதை இந்த மையத்தை வருபவர்களுக்கு அது தெரியும்.
இவரோட எண்ணத்தை நோக்கி நடைபோடுறவங்களுக்கு வேற இன்னும் என்ன செய்யலாங்க ஐயா கவர்மெண்ட்?
அவரை ஆராதிப்பதை விட அவருடைய கருத்துக்களை நாம் நடைமுறைப்படுத்தினாலே அவருக்கு செய்கின்ற பெரிய சிறப்பாகும்.